Hello guys, good morning. இனிப்பு கேப்பை அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் மாவு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 பொடி பொடியாக நறுக்குனது, கொஞ்சோண்டு சால்ட்டு, because இனிப்பு வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு அரை பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் நல்லா சாப் பண்ணி போடணும் நைஸாக. அதுக்கப்புறம் துருவுன தேங்காய் தான் போடணும். ஏன்னா நம்ம பல்லு பல்லாக போட்டால் அது வந்து கடிக்கும்போது ஒரு மாதிரியாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். துருவி போட்டால் அந்த மாவு தண்ணி அதெல்லாம் மிங்கிள் ஆகி அந்த தேங்காய் பாலும் சேர்ந்து அந்த அடை வந்து இன்னும் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போடணும். அதாவது நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக மாவில் போட்டு கலக்கிட்டு கொஞ்சோண்டு வச்சிடணும். ஏன்னா நம்ம அதை வந்து நல்லா தோசைக்கல்லில் சுட்டு எடுத்துட்டு, சுட்டு எடுக்கும் போது மேலே சூடாக இருக்கும்போது கொஞ்சம் நாட்டு சக்கரை தூவினா அது இன்னும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகும், சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மாவை ரெடியாக்கி வச்சுட்டு தோசைக்கல் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு அடையாக சின்ன சின்ன அடையாக விட்டு சின்ன சின்ன அடையாக சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை அந்த சூடாக இருக்கும்போது தோசைக்கல்லையே வச்சு சூடாக இருக்கும்போது மேலேயே நம்ம ஆட் பண்ணோம்னா அந்த சூட்டில் அந்த நாட்டு சக்கரை கொஞ்சம் மெல்ட் ஆகி அது மேலே கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். அதுக்காக அப்படியே ஆட் பண்ணுங்கள். கிட்ஸும் நல்லா சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அது மாதிரி மீதம் இருந்த எல்லா மாவையும் ஊற்றி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மேலே லைட்டாக மிச்சம் இருந்த அந்த கோகோனட்டு, கிரேட்டட் கோகோனட்டை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி அப்படியே சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you guys, please try it out. Thank you.